Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போற காணொலி புண்படுத்திட்டாங்க, புண்படுத்திட்டாங்க சார், மனசை புண்படுத்திட்டாங்க. இதே போல மனசை புண்படுத்திட்டாங்க, மனசை புண்படுத்திட்டாங்கன்னு சமீபத்துல சுத்தி நிற்காங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, இதை போல சமீபத்துல மனசை புண்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்ற அந்த புண்படுத்தின விஷயத்துக்கு பின்னாடி கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா இதை விட பயங்கர பயங்கரமாலாம் மனசை புண்படுத்துற மாதிரி பண்ணியிருக்காங்க, எடுத்திருக்காங்க. அதே போல மனசை புண்படுத்திட்டான் அப்படின்னு இவங்க சொன்ன விஷயத்தை அடுத்து நம்ம வரிசையா மனசை புண்படுத்தின வரிசையை வரிசைப்படுத்தினுக்கிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம மூணு மனசை புண்படுத்தின வரிசையை பார்க்க போறோம். அதே போல மூணு வகையான மனசை புண்படுத்தின வகைகளை நம்ம பார்த்தாலும், ஆனா பாருங்க, அந்த மூணு வகையான மனசை புண்படுத்தின வகை ஒரே வகையில் தான் வந்து சேரும், ஒரே இடத்துல தான் வந்து நிற்கும். அது எந்த வகையில எந்த வரிசையில வந்து நிற்கும்ட்டு இந்த காணொலி ஃபுல்லாவே நல்லாவே உங்களுக்கு தெரியும்.
சாதி மத பேதமின்றி சண்டை சிறு பூசலின்றி சகலரும் செல்லும் சினிமா.
புண்படுத்துறது, மனசை புண்படுத்துறது, இதுல பல வகைகள் இருக்கு. ஒரு சிலர் வந்து கடுமையா ஒருத்தரை பேசி மனசை புண்படுத்திடுவாங்க. இன்னொரு சிலர் அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை செஞ்சு மனசை புண்படுத்திடுவாங்க. இதை போல மனசை புண்படுத்துறதுல பல வகையான புண்படுத்துற விஷயங்கள் இருந்தாலும், ஆனால் இதெல்லாம் ரியலா புண்படுத்தும் போதுதான் புண்படுத்துற மாதிரி ஆயிடும். ஆனா பாருங்க, கற்பனையாக சித்தரிக்கப்பட்ட கதாபாத்திரங்களின் மூலமாக இந்த மனசு புண்படுது இல்லைங்களா? அது என்ன மாதிரி மனசை புண்படுத்துற புண்ணுன்னு தெரியல. இருந்தாலும் பாருங்க, சமீபத்துல திரைப்படங்கள்ல கற்பனையாக வருகின்ற கதாபாத்திரங்கள்ல வைக்கிற கதாபாத்திரத்தை பார்த்துட்டு ஐயோ எங்க மனசை புண்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சில பேர் சுத்தி நிற்கிறாங்க. அந்த சில பேர்ல ரொம்ப முதன்மையானவர் யாருன்னா நம்ம அண்ணன் தான்.
அப்ப நீங்க என்ன திணிக்க விரும்புறீங்க, என்ன கொண்டு போக விரும்புறீங்க?
திரைப்படங்கள்ல அவர்களை குறித்து ஏதாவது ஒரு கதாபாத்திரமோ ஏதாவது ஒரு காட்சியோ ஏதாவது ஒரு வசனமோ வச்சுட்டாங்கன்னா அதன் மூலமாக இவர் மனசை புண்பட்டுடும்.
ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்த ஜட்ஜா இருந்தார், வாதாண்டார், உங்களுக்கு தெரியுமா? எங்க கொண்டு வந்திருக்கீங்களா? எங்க அடையாளப்படுத்துறீங்களா? ஒரு பிராமண கேரக்டர் சம்மதம்லாம் வச்சு அது வந்து அவருக்கு வந்து சும்மா ஒரு காமெடி, ஒரு அட்டு சிரிப்பும் கூட வரல அந்த படத்தை சொன்ன மாதிரி ஜெய்பீம்ல.
அந்த வக்கீல் கதாபாத்திரம் இவங்களை எந்த வகையிலாம் புண்படுத்துச்சு அப்படின்ட்டு அண்ணன் நிறைய இன்டர்வியூல எக்கச்சக்கமா சொல்லியிருக்காரு. நம்மளும் அதை குறித்து காணொலி நிறைய வெளியிட்டிருக்கோம். இப்போ இதை போல புண்படுத்திட்டாங்க, கதாபாத்திரத்தை வச்சு புண்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்ற அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போற திரைப்படங்களும் அந்த திரைப்படத்துக்குள்ள வருகின்ற கதாபாத்திரங்களும் ஒட்டுமொத்தமாவே இவங்கள தான். இவங்க யாரும் தெரியும் இல்லைங்களா?
I am a Brahmin.
இப்ப நம்ம பார்க்க போற எல்லா திரைப்படத்திலையும் வருகின்ற கதாபாத்திரங்களும் அவர்களை குறித்தே தான் இருக்கும். ஆனா இதெல்லாம் நம்ம அண்ணா பார்க்க தவறிட்டாரா, இல்ல பார்த்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாரா, இல்ல பார்த்தும் மனசு புண்படாம போயிடுச்சா?
நீ எதை சொல்ற?
நீ எதை கேக்குற?
நான் ஒன்ன கேட்டேன்.
புண்படுத்துற வரிசையில முதல் படம் தளபதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு மணிரத்னம் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம்.
என் தளபதி.
இந்த திரைப்படத்தோட கதாநாயகன் சூர்யா. சூர்யானா சூர்யா அவர்கள் கிடையாது, இந்த திரைப்படத்தோட கதாநாயகன் ரஜினிகாந்த். அந்த ரஜினிகாந்தோட கதாபாத்திரம் அந்த படத்துக்குள்ள சூர்யா. அந்த சூர்யா ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு.
உன் பேர் என்ன?
சுப்பு, சுப்புலட்சுமி.
சூர்யா காதலிக்கிற அந்த பொண்ணு ஐயர் வீட்டு பொண்ணு. அந்த படத்துக்குள்ள வந்து சோபனா நடிச்சிருக்காங்க. தன்னுடைய நண்பன் சூர்யா லவ் பண்றது தெரிஞ்ச உடனே மம்முட்டி பொண்ணு கேட்டு போறாரு அவர் வீட்டுக்கு.
பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இவங்க போன நேரத்துல பொண்ணோட அப்பா வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காரு. என்ன விஷயம்னு கேக்குறாரு.
என்ன
கல்யாண விஷயம் பேச வந்திருக்கோம்.
கல்யாண விஷயமா பேச வந்திருக்காங்க சொல்றாங்க. அப்ப சார்வாள் என்ன கேக்குறாரு, யாரு பையன்?
யாரு பையன்?
என் ஃப்ரெண்டு சூர்யா தான் பையன் அப்படின்ட்டு.
சூர்யா
என் கூட பிறந்தவன் மாதிரி.
யாரு பொண்ணு?
யாரு பொண்ணு?
என்ன சார்வாள், தட்டை எடுத்துன்னு உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், தட்டை எடுத்துன்னு உங்க வீட்டுக்கு வந்திருக்கும் போது தெரியாதா உங்க வீட்டுல தான் பொண்ணு இருக்கு, நாங்க உங்க பொண்ணு தான் கேட்டு வந்திருக்கோம், அது கூட புரியாம பேசுறீங்களே அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றாங்க.
யாரு பொண்ணுன்னு கேக்குறது?
ஆனா பாருங்க, சார்வாள் ஒத்துக்க மாட்டாரு. நான் அவனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
சூர்யாவுக்கு என்ன குறைச்சல்?
சூர்யாங்கிறது யார்?
இப்போ இந்த தளபதி திரைப்படத்துல பொண்ணு கேட்டு போற மாதிரி இந்த காட்சி வச்சாங்க இல்லைங்களா? இந்த காட்சியில எத்தனை இடத்துல இவங்க மனசை புண்படுத்துற மாதிரி வச்சிருக்காங்க தெரியுங்களா?
எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுமா? அம்மா உங்களுக்கு தெரியுமா? சார் உங்களுக்கு தெரியுமா? இங்க யாருக்குமே தெரியாதுங்க.
என் பொண்ணெல்லாம் பொண்ணு கேட்டு வரத்துக்கு ஒரு தகுதி வேணும் அப்படின்னு அடுத்தவங்க தகுதியை பத்தி பேசி நம்ம தகுதியை குறைக்கிற மாதிரி குறைச்சிட்டாங்களே, உங்க மனசு அப்ப புண்படல இந்த சீனை பார்க்கும்போது?
வேற என்ன வேணும்?
தகுதி வேணும்.
தகுதின்னு சொன்ன உடனே மம்முட்டி அடுத்த செகண்ட் கோவம் வந்து, தகுதி பொல்லாத தகுதி, என்னடா பொல்லாத தகுதி, உனக்கு என்னடா தகுதி இருக்கு?
உனக்கு என்ன தகுதி இருக்கு? கலெக்டர் ஆபீஸ்ல குப்பை கொட்டிட்டு இருக்க.
பசியும் வந்து கேட்டா நான்லாம் கொடுப்பியாடா?
பசின்னு யாராவது கேட்டா நல்லா கொடுப்பேன் நீ?
அவன் கொடுப்பான், கையில இருக்கிற எல்லாத்தையும் கொடுப்பான்.
அவன் கொடுப்பான், கையில இருக்கிற எல்லாத்தையும் கொடுப்பான்.
ரஜினிகாந்த் கையில இருக்கிற எல்லாத்தையும் கேட்டா கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அது படத்துல தான், படத்துல தான் சொல்றாரு கையில இருக்கிற எல்லாத்தையும் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அந்த உண்மை ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ இதை போல பசின்னு வந்து கேட்டா நான்லாம் கொடுப்பியாடா அப்படின்னு ஒரு வசனத்தை வச்சு ஒட்டுமொத்தமா உங்க சமூகத்தை இழிவுபடுத்துற மாதிரி சொல்லிக்காங்களே, அப்போ உங்க மனசு புண்படல?
என்னங்க
என்னங்க அது? பசியும் வந்து கேட்டாங்க நான் நான்லாம் கொடுக்க மாட்டோமா? நாளனா கூட யாருக்குமே உதவி பண்ணாத கல் மனசு படைச்ச ஈவர கலந்த மிருகமா நாங்க. இதை போல நான்லாம் கூட யாருக்குமே உதவி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி எங்க சமூகத்தை இழிவுபடுத்திட்டீங்களே, இந்த இடத்துல நீ என்ன சித்தரிக்க விரும்புறீங்க?
என்ன சார் நீங்க அப்ப என்ன வளர்க்க விரும்புறீங்க நீங்க உள்ள?
What you are portraying?
What you are portraying?
இதை போல சமூகத்தை சேர்ந்தவங்க பசின்னு வந்து கேட்டா நாலனா கூட கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி எங்களை கேவலப்படுத்துறீங்களா?
அப்ப நீங்க என்ன திணிக்க விரும்புறீங்க, என்ன கொண்டு போக விரும்புறீங்க?
நாலனா அப்படின்னு சொன்னா இருபத்தஞ்சு காசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அந்த நாலனா அந்த சமயத்துல புழக்கத்துல இருந்தது, இப்பதான் கிடையாது. அந்த நாலனா கூட இவங்க கிட்ட கேட்டாங்கன்னா யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சித்தரிச்சிருக்காங்க. இதை போல சித்தரிச்சு ஒட்டு மொத்தமா எங்க சமூகத்தை இழிவுபடுத்துறதால
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
சரி, அந்த நாலாம் விஷயம் கூட ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ தோலை சுத்தி உங்களுக்கு இருக்கிற கயிறு இல்ல,
சூர்யா உங்க ஜாதி இல்ல, வேற ஜாதி.
அவன் வேற சாதி தான், ஆனா நல்லவன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
தோலை சுத்தி உங்களை மாதிரி கயிறு இல்ல, அவ்வளவுதான். அவ என்ன விட நல்லவன், உங்களை விட நல்லவன்.
அப்ப என்னங்க சொல்றீங்க? தோலை சுத்தி கயிறு போட்டுக்கிறவங்களை தவிர பாக்கி எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு நீங்க சித்தரிக்க விரும்புறீங்களா?
என்னங்க
What you are portraying?
இல்லாத ஒரு பிம்பத்தையா?
அடுத்து பாருங்க, அந்த பொண்ணோட அப்பா பேச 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 அவர் பேசுறது வந்து எரிச்சலாகி வெறி வந்து கடைசியில பாருங்க அவர் சட்டையை பிடிச்சிருவாரு.
ஆனா சட்டை அந்த இடத்துல அவர் போடல, சட்டை போட மாட்டான்னு தெரியும், துண்டு தான் போட்டுன்னு பாரு. ஆனா பாருங்க, சட்டைக்கு பதிலா சார்வால் போட்டு இந்த துண்டை பிடிச்சி இழுத்துருவாரு. இப்ப இதை போல அவங்க சட்டை போட மாட்டாங்கன்னு தெரியும், அந்த இடத்துல துண்டு தான் போட்டுப்பான்னு தெரியும். சட்டையை பிடிக்க வேண்டிய இடத்துல துண்டை பிடிச்சி எங்க ஒட்டுமொத்தமான சமூகத்தை இழிவுபடுத்திட்டீங்களே அப்படின்ட்டு உங்க மனசு புண்படல?
புண்பட்டு நின்றதடா நண்பன் மனம். ஐயோ!
இது எல்லாத்துக்கும் மேல அந்த காட்சியில ஒரு முக்கியமான இடம், ஒரு வசனம் வரும், என்ன தெரியுங்களா?
என் பொண்ணை கொன்னுட்டு தவசம் பண்ணாலும் பண்ணுவேனே ஒழிய
அவன மாதிரி ஒரு அயோக்கியனை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்.
அந்த மாதிரி அயோக்கியனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்.
இப்போ கதைப்படி அந்த படத்துல சூர்யா வந்து ஒரு ரவுடி மாதிரி காட்டியிருக்காங்க. இப்போ ஒரு ரவுடிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன், ரோட்ல போற பிச்சைக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர நான் ரவுடி கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற வசனம் வச்சா ஓகே. ஆனா பாருங்க, அந்த இடத்துல என் பொண்ணை கொன்னு தவசம் பண்ணுவனே தவிர,
அந்த மாதிரி அயோக்கியனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்.
அப்ப என்ன சார் சொல்ல வரீங்க? அப்ப எங்களை சாதி வரிய மாதிரி நீங்க காட்ட விரும்புறீங்களா? எதுக்காக இதே போல வசனம்லாம் வச்சுக்க நீங்க?
என்ன சார் நீங்க அப்ப என்ன வளர்க்க விரும்புறீங்க நீங்க உள்ள?
இது எல்லாத்துக்கும் மேல மேலான கொடுமை என்ன தெரியுங்களா? இந்த தளபதி திரைப்படத்தை இயக்கியதும் அந்த காட்சி நடிச்சார் இல்லைங்களா சாருகாசன், அவரும் அந்த சாருகாசனோட பொண்ணாக வருகின்ற சோபனா கதாபாத்திரம் வருது இல்லைங்களா, அது எல்லாமே ஒட்டுமொத்தமாகவே.
பிராமின்.
அப்ப எப்படிங்க இதை போல அவங்களுக்கு அவங்களே நம்ம நம்மளே நம்ம நம்மளே நாங்க இப்படிதான் அப்படின்ட்டு அவங்களுக்கு அவங்களே ஃப்ரேம் பண்ணி காட்டிக்கும் போது அதை போல காட்டுற அந்த கதாபாத்திரத்தை கதாபாத்திரமா எடுத்துக்கலாமா, இல்ல அவங்களுக்கு அவங்களே உண்மையை சொல்றாங்க அப்படின்ற ஒரு உண்மையை உண்மையா எடுத்துக்கலாமா? அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சசிகுமார் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு ஈசன் அப்படின்னு ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல அமைச்சரோட மகன் காணாம போயிடுவாரு. அதே போல அமைச்சர் மகன் காணாம போன விஷயத்தை விசாரிக்கும் போது நிறைய பேர் விசாரிப்பாங்க. அதை போல விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது ஷாமலா அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை விசாரிக்கிறதுக்கு சமுத்திரகனி அசிஸ்டன்ட் கமிஷனர் அந்த ஷாமலா வீட்டுக்கு வருவாரு.
எஸ், என்ன வேணும்?
ஷியாமலா வீடு தானே?
ஷாமலாவோட கணவராக வருகின்ற அந்த கதாபாத்திரம்
ஆமா, அவ ஹஸ்பண்ட் தானா? நீங்க?
சார்வால் உள்ள வந்தோன்னா முதல்ல தாட் பூட்னு கத்துவாரு.
அவ உட்கார மாட்டா சார். முதல்ல நீங்க யார் சார்?
ஆனா பாருங்க, தான் ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் அந்த கதாபாத்திரம் சொன்ன உடனே ஆஃப் ஆயிடுவாரு.
I am Sangaiah, assistant commissioner of police.
Sir good morning sir. I'm Venkatesh, M B A L L B.
அந்த காட்சி ஃபுல்லாவே, அந்த விசாரணை பண்ற அந்த காட்சி ஃபுல்லாவே நம்ம சார்வாலு
Sir next to my number sir, minus thirty one அவள்து thirty two.
எந்த அளவுக்கு பயந்தவராக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பயந்தவர் போல
ஏன் அவங்க சொல்ல மாட்டாங்களா?
அந்த என்கொயரி பண்ணிட்டு அவர் முடிச்சுட்டு போகும்போது அவர் ஒரு வசனம் சொல்லுவாரு.
சார் சார் ப்ளீஸ் சார், எதுவாக இருந்தாலும் ஃபோன்லேயே பேசுங்க சார்.
சார் நாங்களாம் ரொம்ப ஆர்த்தோடாக்ஸ் ஃபேமிலி சார், ஆச்சாரமான ஃபேமிலியா.
ஏன்னா நாங்கள் ரொம்ப ஆர்த்தடாக்ஸ்.
அதே போல நாங்க ஆர்த்தோடாக்ஸ் ஃபேமிலி, நேரா வராதே போன்லயே பேசுங்கன்னு சார்வால் சொன்ன அடுத்த செகண்ட் அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் சமுத்திரகனியாக வருகின்ற கதாபாத்திரம் என்ன சொல்லுவோம் தெரியுங்களா?
பார்த்தாலே தெரியுது. முதல்ல சாக்ஸை துவைச்சு போடுங்க.
என்னங்க சொல்ல வரீங்க நீங்க? அவர் ஆர்த்தோடாக்ஸ் சொன்ன உடனே அடுத்த செகண்ட் சாக்ஸ் துவைங்கன்றீங்க. ஆர்த்தோடாக்ஸ்க்கும் சாக்ஸ்க்கும் என்னங்க சம்பந்தம்?
ஏய் ஏய் வா, அந்த சாக்ஸை ஏற்கனவே மாத்திட்டேன், இது புதுசு.
இல்ல ஒட்டுமொத்தமா எங்க சமூகத்தை சேர்ந்தவங்க யாருமே துவைக்காம தான் இந்த நிமிஷம் மட்டும் சாக்ஸ் போட்டு ஷூ போட்டுருக்காங்க சொல்ல வரீங்களா நீங்க? என்ன சார் கொண்டு போக விரும்புறீங்க? நீங்க என்ன திணிக்க விரும்புறீங்க?
என்ன சார் நீங்க அப்ப என்ன வளர்க்க விரும்புறீங்க நீங்க உள்ள?
இதை போல இப்ப வருகின்ற திரைப்படத்துல ஏதாவது ஒரு வசனம் முதல்ல சாக்ஸை துவைங்கன்னு வச்சுட்டாங்க வச்சுக்கோங்க, ஐயோ ஒட்டுமொத்தமா சாக்ஸை வச்சு எங்க கூட்டத்தை இழிவுபடுத்திட்டாங்களே, சாக்ஸை வாங்கின நாள்ல இருந்து ஒட்டுமொத்தமா துவைக்காம தான் இவங்க ஷூ போட்டு சுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லி இழிவுபடுத்திட்டாங்களே, ஆர்த்தோடாக்ஸையும் சாக்ஸையும் மிக்ஸ் பண்ணி இழிவுபடுத்திட்டாங்களே அப்படின்ட்டு
என்னங்க
இந்த காட்சியில வர வசனத்தை வச்சே ஒரு மாசம் ஓட்டின்னு பாரு.
பிராமணர்கள் மீதான மரியாதை நீங்க எல்லாம் குலைக்க முடியாது.
சரி, இதை போல சாக்ஸை துவைக்கிற வசனம் கூட ஒரு ஓரமாகட்டும். இப்போ இதை போல அந்த காட்சியில என்கொயரி பண்ணி முடிச்சுட்டு அந்த ஷியாமலா கதாபாத்திரத்தோட அலுவலகத்துக்கு போவாரு. அங்க போய் என்கொயரி பண்றதுக்கு. ஆனா பாருங்க, இங்க ஆர்த்தோடாக்ஸ் சொல்லிட்டு அங்க பண்ற வேலையை பாருங்க.
இருக்கே, நாளைக்கு மீட் பண்ணலாமா?
அந்த காட்சியில முக்கியமான ரெண்டு இடம். ஒண்ணு, ஆர்த்தோடாக்ஸ்ன்னு வீட்டுல சொல்லிட்டு ஆபீஸ்ல வந்து இதை போல பண்றாங்க அப்படின்ட்டு அவர் பாக்குறாரு. அதை போல அந்த அம்மா இடிச்சதுக்கு அப்புறம் அந்த கதாபாத்திரம் சொல்ற வசனம் என்ன தெரியுங்களா?
பொடி பருப்பு சாம்பார்,
பருப்பு சாம்பார்.
பொடி பருப்பு சாம்பார்.
இதைத்தான் அவர் பார்த்துட்டு ஆர்த்தோடாக்ஸ்.
ஆர்த்தடாக்ஸ். உட்காருங்க.
இதை போல சமீபத்தில் வருகின்ற திரைப்படத்தில் ஏதாவது ஒரு காட்சி வச்சுட்டாங்க வச்சுக்கோங்க, அப்ப என்னங்க சொல்ல வரீங்க? என்ன சொல்ல வரீங்க? வீட்டுல அதை போல இருந்துட்டு ஆபீஸ்க்கு வந்தோம்னா இந்த மாதிரி மாறுறாங்க, ஒட்டுமொத்தமாவே எங்க சமூகத்தை இதை போல நீங்க காட்ட விரும்புறீங்களா?
என்ன சார் நீங்க அப்ப என்ன வளர்க்க விரும்புறீங்க நீங்க உள்ள?
என்ன சார் வளர்க்க விரும்புறீங்க நீங்க? அப்ப என்ன கொண்டு போக விரும்புறீங்க? பருப்பு சாம்பார் அப்படின்னு எதுக்காக வசனம் வச்சீங்க?
எதுக்காக நீங்க அந்த கலசத்தை வச்சீங்க?
அப்ப ஒட்டுமொத்தமா பருப்பு சாம்பார் நீங்க இழிவுபடுத்துறீங்களா? ஒட்டுமொத்தமா பருப்பு சாம்பாரை வச்சு எங்க கூட்டத்தை இழிவுபடுத்துறீங்களா? What your portraying?
What you are portraying?
இதை போல கிண்டலுக்காக, நக்கலுக்காக, காமெடிக்காக பருப்பு சாம்பார் அப்படின்னு வச்ச வசனத்தை வச்சு இவங்க ஒரு மாசமா பொங்கி பொங்கி பொங்கல் வச்சு நிப்பாங்க. ஐயோ, பருப்பு சாம்பார்னு சொல்லி வசனத்தை வச்சு எங்க கூட்டத்தை இழிவுபடுத்திட்டாங்களே.
அதான் நீங்க வந்து ஜெய்பீம்ல காட்டுனீங்க.
சரிங்க, இதை போல திரைப்படங்கள்ல வந்த கதாபாத்திரங்களை கூட ஒரு ஓரமா இருக்கட்டும். ஏன்னா தளபதி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்த படம், ஈசன் திரைப்படம் ரெண்டாயிரத்தி பத்துல வந்த திரைப்படம். ஆனா பாருங்க, ஒரு ரெண்டு ரெண்டே கால் வருஷத்துக்கு முன்பாக வந்த ஒரு திரைப்படம், ரொம்ப ஃபேமஸான திரைப்படம், விஜய் அவர்கள் நடிச்ச திரைப்படம் பிகில் அப்படின்ற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் வருகின்ற ஒரு முக்கியமான காட்சி, அந்த பிகில் திரைப்படத்தோட கதாநாயகன் விஜய் ஒரு ஃபுட்பால் டீம் கோச்சர். அவங்க ஃபுட்பால் டீம்ல முக்கியமான ரெண்டு கீ பிளேயர்ஸ், அதுல ஒருத்தர் காயத்ரின்னு ஒருத்தவங்க. அந்த காயத்ரி இப்போதைக்கு ஃபுட்பால் விளையாடுறது இல்லை. அவங்கள மறுபடியும் ஃபுட்பாலை விளையாட கேட்கறதுக்காக பர்மிஷன் கேட்டு அந்த காயத்ரியோட ஹஸ்பண்ட் சுதர்சன் வீட்டுக்கு போறாங்க.
காயத்ரி மாதிரி ஒரு ஆள் எங்க டீமுக்கு இப்ப ரொம்ப அவசியம்.
அதே போல உங்க மனைவி காயத்ரி எங்க ஃபுட்பால் டீம்ல வந்து மறுபடியும் விளையாடணும் அப்படின்ட்டு அவங்களோட கணவரான சுதர்சன் கிட்ட பர்மிஷன் கேட்க போகும்போது எந்தெந்த வகையில எப்படி எப்படி எல்லாம் வசனம் பேச முடியுமோ அந்த அளவுக்கு வசனம் பேசுற மாதிரி அந்த காட்சி அமைச்சிருந்தாங்க.
உங்க ஒய்ஃப் குட்டி குட்டியா டிராயர் போட்டு ஒரு ஆயிரம் பேர் முன்னாடி ஓடினா
எங்க ஆத்து பொம்னாட்டியெல்லாம் யாரும் அதே போல அறகுறையான ட்ரௌசர் எல்லாம் போட்டு ஆடக்கூடாது.
ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி சார் நாங்க.
ஏன்னா இந்த ஃபுட்பால் பிளேயர்ஸ் எல்லாருமே ஃபுல்லா டைட்டா தொங்க தொங்க ஜீன்ஸ் பேண்ட் போட்டுலாம் விளையாட முடியாது.
எங்காத்து பொம்மநாட்டியவே அரகர ட்ரௌசரோட கிரவுண்ட்ல ஓட சொல்றேன்.
கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் பேண்ட் போட்டு தான் விளையாடுவாங்க. அதை போல ஹாஃப் பேண்ட் போட்டு விளையாடுற அந்த ஃபுட்பால் பிளேயர்ஸை எங்க கூட்டத்தை வச்சே இழிவுபடுத்திட்டீங்க அப்படின்ட்டு உங்க மனசு புண்படல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல?
அப்ப நீங்க என்ன திணிக்க விரும்புறீங்க, என்ன கொண்டு போக விரும்புறீங்க?
அடுத்து பாருங்க, எப்பவுமே பெண்களை இவங்க அடிமையா தான் வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் அந்த காலத்துல இருந்தே, மனு தர்ம காலத்துல இருந்தே இப்படிதான் அடிமையா வச்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் எக்கச்சக்கமா இருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும். அதை மறுபடியும் நிரூபிக்கிற மாதிரி இதை போல காட்சிக்குள்ள வருகின்ற வசனங்கள் இருக்கு இல்லைங்களா?
இதோ வடாங்காய போறாள் எங்க அக்கா ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டா.
எங்க அக்கா ஐஏஎஸ் படிச்சிருக்கா, எங்க மண்ணி வேலைக்கு போல,
ஆனா வேலைக்கு அனுப்பலையே. எங்க மன்னி வேலைக்கு போல.
ஆத்து பொம்மநாட்டிகளை வேலைக்கு அனுப்புற அவசியமே இல்லவோ எங்களுக்கு.
ஆத்து பொம்மநாட்டிகளை வேலைக்கு அனுப்புறது அவசியமே இல்லை.
இந்த மாதிரி ஐஏஎஸ் படிச்ச அவங்க அக்காவா இருக்கட்டும், இல்ல படித்த அவங்க மண்ணியா இருக்கட்டும், ஒட்டுமொத்தமா எவ்வளவு பேர் படிச்சிருந்தாலும் பெண்கள் எல்லாருமே அடிமையா தான் இருக்கணும் இன்னி வரைக்கும் அப்படின்ட்டு வச்சு ஒட்டுமொத்தமா எங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே இப்படிதான் பெண்களை அடிமைப்படுத்தி தான் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி என்ன சார் திணிக்க விரும்புறீங்க நீங்க?
என்ன சார் நீங்க அப்ப என்ன வளர்க்க விரும்புறீங்க நீங்க உள்ள?
காஃபி இருக்கு இல்லைங்களா, காஃபி வீட்டுல ஒய்ஃப் கிட்ட காஃபி கேட்பாங்க இல்லைங்களா? அதே போல காஃபி கேட்கும் போது கொஞ்சம் காஃபி எனக்கும் போட்டு எடுத்துவாங்கம்மா, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போட்டு எடுத்துவாங்க, சக்கரை கொஞ்சம் கம்மியா போட்டு எடுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கேட்கும் போது எடுத்துன்னு வாங்கம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க காஃபி. ஆனா பாருங்க, அந்த காஃபி கேட்கறதுல கூட எவ்வளவு ஒரு அதிகாரம், ஒரு கம்பீரம், ஒரு அடிமைத்தனம்.
காயத்ரி, நேக்கு ஒரு காஃபி
காயத்ரி நேக்கு ஒரு காஃபி ஸ்ட்ராங்கா.
ஸ்ட்ராங்கா ம்
ம்
என்னங்க
அப்ப யோசிச்சு பாருங்க, எங்க வீட்டுல ஒய்ஃப் கிட்ட நாங்க காஃபி கேட்கறது கூட நாங்க இதை போல அடிமைத்தனம் பண்ணி கம்பீரமா தான் கேட்போமா? என்ன சார் சொல்ல வரீங்க நீங்க? ஒரு காஃபி, அந்த காஃபியை கேட்கும் போது ஒய்ஃப் கிட்ட ஏமா ஒரு காஃபி எடுத்துவாங்கம்மா, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போட்டு எடுத்துவாங்கம்மா. ஆனா அதை கூட நாங்க காயத்ரி நேக்கு ஒரு காஃபி ஸ்ட்ராங்கா இப்படியா நாங்க அடிமைப்படுத்தி வச்சிருக்கோம்.
what you are portraying?
காலகாலமா நாங்க படிக்கிறோங்க, காலாகாலமா படிச்சுன்னு எங்களுக்கு காலாகாலமான படிப்பு எங்களுக்கு அருமை காலாகாலமா தெரியாதா?
அவங்க வந்து காலகாலமா படிச்சுட்டு இருக்காங்க.
காலாகாலமா படிச்சிருக்கோம் சார் நாங்க. என்னமோ நாங்க என்னமோ ஒட்டுமொத்தமா படிச்ச பெண்களை எல்லாம் அடிமைப்படுத்தி வச்சு வீட்டுல வந்து முறுக்கு பிடியத்துக்கும் அப்பளம் தட்டுறதுக்கும் போட்டு வச்சிருக்காம சொல்றீங்க நீங்க. என்ன சார் கொண்டு போக விரும்புறீங்க நீங்க?
என்னங்க
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த ஒரு காட்சி சார். இந்த காட்சியை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே உங்க மனசு புண்படல? கேட்டாக்க என்ன தான் சொல்லுவாங்க, ஏங்க அந்த சுதர்சன் கேரக்டர் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ரஃப் அண்ட் டஃபா இருந்தாருங்க, அப்புறமா காம்ப்ரமைஸ் ஆயிராரு இல்லைங்களா, அப்புறமா ஃபுட்பால் டீம்ல வந்து அந்த காயத்ரி வந்து விளையாடுறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க இல்லைங்களா அப்படின்னு கேட்பாரு. ஆனா பாருங்க, அந்த இடத்துல அட்வைஸ் இருக்கு இல்லைங்களா, அட்வைஸ் எக்கச்சக்கமான அட்வைஸ். ஹீரோ விஜயும் ஹீரோயின் நயன்தாராவும் அதே போல அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருக்கு அறிவே வருது. ஒரு தெளிவான தெளிவே அந்த அறிவுல வளருது.
பெரிய ஆள் சார் நீங்க. உங்களுக்கு சமைக்கிறதுக்கும் வீட்டு வேலை பாக்குறதுக்கும் ஒரு ஸ்டேட் பிளேயர், ஒரு ஐஏஎஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க.
காயத்ரி இஸ் வாட்சிங்.
அந்த மாதிரி அடுத்தவங்க சொல்லி அவர் அறிவுல வருகின்ற தெளிவு காலகாலமா படிக்கிறாங்க. நாங்க
அவங்க வந்து காலகாலமா படிச்சுட்டு இருக்காங்க.
எங்க அறிவுல தெளிவு இருக்காதா? அடுத்தவங்க சொல்லிதான் எங்களுக்கு அறிவுல தெளிவு வளரணுமா? இது எல்லாத்துக்கும் மேல காலாகாலமா படிச்சிருக்கிற எங்களோட அறிவை மைக்கேல் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் சொல்லி தான் திருந்தணுமா? என்ன சொல்ல வரீங்க சார் நீங்க? ஏதோ எங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க காலாகாலமா படிக்கிற அதே கூட்டத்தை சேர்ந்தவங்க எங்க கூட்டத்துக்கு வந்து ஏதோ அறிவுரை சொல்லி எங்க அறிவுல வந்து ஒரு தெளிவு வர மாதிரி வச்சிருந்தா பரவாயில்ல. மைக்கேல் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் சொல்லியா எங்க அறிவு தெளிகிற மாதிரி வைப்பீங்க நீங்க?
அப்ப நீங்க என்ன திணிக்க விரும்புறீங்க, என்ன கொண்டு போக விரும்புறீங்க?
சோ இதை போல வந்த திரைப்படத்தை திரைப்படங்களை பார்க்கலாமா? அந்த திரைப்படத்தில் வந்த கதாபாத்திரங்களை கதாபாத்திரங்களை பார்க்கலாமா? இல்ல இல்ல நாங்க திரைப்படங்களை திரைப்படங்களா பார்க்க மாட்டோம், அந்த படத்துல வருகின்ற கதாபாத்திரத்தை கதாபாத்திரம் பார்க்க மாட்டோங்க. இந்த கதாபாத்திரத்தை வச்சு ஒட்டுமொத்தமா எங்க கூட்டத்தை சேர்ந்தவங்களை இழிவுபடுத்திட்டாம தான் நாங்க பார்ப்போம்.
ஒரு பிராமண கேரக்டர் சம்மதம்லாம் வச்சு.
அப்ப இந்த இடத்துல ஆழமா பொதுவா சிந்திச்சு பார்க்கணும். ஒரு திரைப்படத்தில் வருகின்ற சாதாரண கதாபாத்திரங்களை குறித்தா இவங்களுக்கு கோவம் வருது.
என்ன மிஸ்டர் சங்கரன், நீங்க போராட்டத்துல கலந்து இல்லையா?
எங்க மிலாட்?
சூர்யா அவர்கள் அந்த சங்கரன் கதாபாத்திரம் வச்சுட்டாருன்ட்டு
அப்ப நீங்க என்ன திணிக்க விரும்புறீங்க, என்ன கொண்டு போக விரும்புறீங்க?
கிடையாது. அதை போல திரைப்படத்தில் வருகின்ற கதாபாத்திரங்கள் இவங்க மனசு புண்பட்டு போச்சு அப்படின்னு சொன்னா, அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வச்ச இந்த கதாபாத்திரத்தை கூட இவங்க மனசு புண்பட்டு இருக்கணுமே. ஆனா புண்படலையே. அதை போல புண்பட்டு போச்சு அப்படின்னு எங்கேயும் பேசுற மாதிரி தெரியலீங்களே. அப்ப இவங்க பிரச்சனை அந்த கதாபாத்திரம் கிடையாது, சூர்யா அவர்கள். சூர்யா அவர்களை குறித்து இவங்களுக்கு ஏன் கோவம், என்ன பிரச்சனைன்னா, புதிய கல்விக் கொள்கையை முதல் முதல்ல அவர் விமர்சனம் பண்ண தமிழ்நாட்டில் அவர் தான். ஒன்றிய அரசு கொண்டு வந்த அந்த புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக மூன்றாவது வகுப்பு, ஐந்தாவது வகுப்பு, எட்டாவது வகுப்பு பொது தேர்வு, பப்ளிக் எக்ஸாம். இந்த பப்ளிக் எக்ஸாம் இந்த வயசுல ஸ்டூடெண்ட்ஸுங்க எப்படி இவ்வளவு பொது தேர்வு ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அவர் தான் முதல் முதலாக இந்த புதிய கல்விக் கொள்கையில இருக்கிற பிரச்சனையை குறித்து பேசினாரு. அதை போல அந்த புதிய கல்விக் கொள்கையில ஒன்றிய அரசு கொண்டு வந்த அந்த புதிய கல்விக் கொள்கையில அவர் குரல் கொடுத்து ஆரம்பித்த நாள் முதல் தான் இவங்களோட டார்கெட் வந்து சூர்யா. அந்த நாள்ல இருந்து தான் சூர்யாவும் சரி கார்த்தியும் சரி எந்த திரைப்படம் நடிச்சாலும் அதுல என்ன பிரச்சனை இருக்குன்ட்டு பூத கண்ணாடி வச்சு தேடி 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 விமர்சனம் பண்றாங்க.
அதுக்கப்புறம் திரு சூர்யா ஒரு டைலாக், நீங்க ஆதரிக்கிறதுனாலே நான் ரீதிங்க் பண்ணணுமோ?
பெங்களூர் டேஸ் அப்படின்னு ஒரு மலையாள படம். அந்த மலையாள படத்தை ரீமேக் பண்ணி தமிழ்ல பெங்களூர் நாட்கள் அப்படின்னு எடுத்தாங்க. ரொம்ப நல்ல திரைப்படம். அந்த திரைப்படத்துல மூன்று ஹீரோஸ்ல ஒரு ஹீரோ பாபி சிம்ஹா. அந்த பாபி சிம்ஹாவோட அப்பா அந்த திரைப்படத்துல லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடிடுவாரு. அதே போல அவங்க அப்பா எழுதி வச்சுட்டு போன அந்த லெட்டரை சோகமா படிப்பாரு.
என்னோட இந்த முடிவு உன்னை கஷ்டப்படுத்தியிருந்தா மன்னிச்சிரு. உன் பிறந்த நாள் அன்னைக்கு எப்பவும் போல உனக்காக வேண்டிக்குவேன்.
அப்பா இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்ட்டு அவங்க லெட்டரை படிச்சுட்டு அழுது நிற்பாரு. ஆர்யா வருவாரு, இன்னொரு ஹீரோ. அவர் என்ன சொல்லுவாரு, உங்க அப்பா வந்து சோகமாலாம் வீட்டை விட்டு ஓடல,
செல்குட்டி கோவால சித்தப்பா ஜாலியா இருக்கிறாரு.
நீ சோகமா படிக்கிற, இதே லெட்டரை சந்தோஷமா ஹாப்பி மூட்ல படிச்சு பாரு, அப்ப இந்த லெட்டர்ல இருக்கிற உண்மை புரியணுவாரு.
இதே லெட்டர் நீ ஹாப்பி மாடுலேஷன்ல படிச்சு பாரு.
அதே கடிதத்தை சோகமா படித்த அதே லெட்டரை சந்தோஷமா படிச்சு பாப்பாரு.
உன்னோட பிறந்த நாள் அன்னைக்கு எப்பவும் போல உனக்காக நான் வேண்டிக்குவேன்.
அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரே கடிதம், ஆனா பாருங்க படிக்கிற விதம் தான் வேற வேற. அந்த மாதிரி இந்த சங்கரன் கதாபாத்திரத்தை நீங்க அந்த பக்கம் வந்து பாக்குறீங்க,
அது வந்து அவருக்கு வந்து சும்மா ஒரு காமெடி, ஒரு அட்டு சிரிப்பும் கூட வரல அந்த படத்தை சொன்ன மாதிரி ஜெய்பீம்ல.
நீங்க அந்த பக்கம் இல்லாம இந்த பக்கம் வந்து பாருங்க. இந்த பக்கம் வந்து பார்க்கும்போது அந்த சங்கரன் கதாபாத்திரத்துக்குள்ள இருக்கிற நியாயம், நியாயமான நியாயம், ரொம்ப நியாயமா தெரியும். நீங்க அந்த பக்கம் வந்து பார்க்கறதால உங்களுக்கு அந்த நியாயம் தெரியல. நீங்க இந்த பக்கம் வந்து பாருங்க. சோ கதாபாத்திரமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அந்த பக்கம் இருந்து பார்க்காம இந்த பக்கம் வந்து நீங்க பார்க்கிற வரைக்கும் விமர்சனங்கள் தொடரும். இந்த காணொலி பத்தி உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.